பள்ளத்தின் மூடக் குழியில் புராண புழுதியில் மூடிக்கிடந்தான் முருகன் தோண்டி துடைத்து விஞ்ஞானத் தண்ணீரில் கழுவினேன் ஒற்றை துணி சற்றே அசைவுற நெற்றிச் சுடர் பற்றி பரவிட வெற்றி வேலுக்கதிபதி உயிர் கொண்டான் கடவுளா நீ என்றேன் மூத்த குடிகாத்த மூதாதை என்றான் குன்றில் ஏன் குடி என்றேன் ஆதி மனிதன் குடில் அதுதானே என்றான் குளிர் மலையில் ஏன் குறையுடை கொண்டாய் என்றேன் இரையாகும் விலங்கை துரத்திக் கொண்டே இறை தேடும் விலங்கை விட்டு உயிர் தப்பி ஓட சுனைகள் ஆறுகள் நீந்திக் கடக்க தேனடை தேடி கிளைதொரும் குதிக்க தொங்கும் மாடை தொல்லையா இல்லையா இன்னொன்றும் நெஞ்சில் எழுது நெசவு கண்டது குறிஞ்சியில் அல்ல மறவாதே அது மருதம் என்றான் படையலுக்கேன் முருகா தேனும் தினைமாவும் சுடுதல் அவித்தல் சமைத்தல் என்னும் நாகரிகங்கள் அடையும் முன்பே காயும் கனியும் கிழங்கும் கிளையும் தானாய் விளைந்த தானிய மணியும் தேனாய் வழியும் திரவிய பொருளும் ஊனாய் இருந்த உண்மை உணர்த்தவே கொடியில் சேவல் வறக்கும் சேதி என்னவோ வேட்டைக் களைப்பில் மரணம் போல் உறங்கும் எங்களை அதிகாலை எழுப்பும் முதற்பறவை அதுதானே போகட்டும் வேளோடு நீ எழையும் வினோதம் கல்லாயுதம் தோற்றவிடத்து வேளாயுதம் கண்ட முதல் மனிதன் நான் வேலின் தொழில்கள் விளம்ப கேள் வேட்டைக் காட்டில் வெற்றி தந்ததும் வேளாண்மைக்குக் காவல் தந்ததும் மடவார் தம்மின் மானம் காத்ததும் மாற்றார் விரட்டி மண்புலம் காத்ததும் முன்னோடிகளை விலங்குண்ணாமல் அன்னாள் காத்த ஆயுதம் ஆனதும் கைவேல் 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 தானடா கைவேல் இல்லையேல் நீனான் ஏதடா தாத்தா என்றேன் நான் பேரனே என்றான் முருகன் இருவர் தழுவல் இறுக்கத்தில் நொறுங்கிச் சிதறி கிடந்தன நூற்றாண்டுகளின் துகள்கள்